Welcome to DRK vlog. நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது புறா கூடு. ஓகேவா? ஒரு தோப்புக்கு போயிருந்தேன். ஸோ அந்த தோப்பில் இந்த கூடை பார்த்தேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதை உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா புறா கூடு புதுசாக செய்ய போகிறேன் ப்ரோ அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது செய்கிறதுக்கு எவ்வளோ செலவாகுது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். நண்பா, இந்த கூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் வியூ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ டாப் வியூ மட்டும் என்னால் காமிக்க முடியாது, மற்றபடி நான் சுற்றி காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத எல்லாமே இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புறா கூடு வந்து செஞ்சுருக்காங்க. ஓகேவா? கீழே வந்து பூச்சி இதெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு காம்பவுண்ட் மாதிரி எடுத்தாங்க. நான் முன்னாடி இந்த பார்க்கும்போது வெறும் இது மாதிரி சுற்றி எடுத்திருக்காங்க போல், கீழே வந்து கல் வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னு தான் நினச்சேன். ஒரு 3 கல் 4 கல் வச்சு கட்டியிருக்காங்க. ஸோ நான் வெறும் கல் தான் வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னு நினச்சேன். பின்னாடி வந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சு அதை வந்து அவங்க வந்து கோழிக்கூடு மாதிரி வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஐடியா. இது வந்து பார்த்திங்கன்னா வீடு கிடையாது, ஒரு தோட்டத்தில் வந்து எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. ஓகேவா? தோட்டத்தில் தான் நான் போயிட்டு எடுத்தேன். எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தில் தான் போயிட்டு எடுத்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா கூடோட பின்புறம். ஓகேவா? ஸோ சுற்றி எல்லாமே இருக்குது, தண்ணி இது எல்லாமே புறாவுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே சூப்பராக வச்சுருக்காங்க. கோழி எல்லாம் வளர்க்குறாங்க. அது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகேவா? செம்பருத்தி பூ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து ரொம்ப நாளாக ஆயிடுச்சு. ஸோ அதனால் சும்மா எடுத்தேன். ஓகே நண்பா. ஸோ பார்க்க நல்லா இருந்துச்சு, அந்த ஒரு விஷயத்துக்காண்டி தான் எடுத்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் அதோட முன்பக்கம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஓகேவா? ஸோ இதில் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க பண்ண ஒரு தேவையில்லாத விஷயம் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா 8, அதாவது உள்ளே போயிட்டு வெளியில் வர்றதுக்கான பாதைகள் அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கு இல்லையா, அந்த பாதைகள் வந்து பார்த்தீங்கன்னா 8 இது வச்சிருக்காங்க. அது வந்து தேவையில்லாத செலவு அப்படின்னு நான் என்னோட ஒரு சின்ன விஷயம். ஓகேவா? ஒரு ரெக்வஸ்ட்னு கூட சொல்லலாம். ஸோ அது வந்து தேவையே இல்லாதது. அந்த ஒரே ஒரு இது மட்டும் இருந்தாலே போதும், அது போகிறதுக்கும் வர்றதுக்கும் ரொம்பவே சுலபமாக இருக்கும். இந்த கூடு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கூடுன்னு நான் சொல்லுவேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தளவு. ஓகேவா? ஏன்னா பூனைக்கு வந்து வாய்ப்பே கிடையாது, எந்த ஒரு பூனை வந்தால் எதுவுமே பண்ண முடியாது. ஓகே அன்பா. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாம்பு பூச்சி எதுக்குமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. மலைச்சாரல் கூட மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே வந்து தகர ஷீட் தான் போட்டிருக்காங்க. ஓகே நண்பா. அந்த தகர ஷீட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளைவுட் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ளைவுட் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. வெக்க வந்து உள்ள கூட்டுக்குள்ளே வந்து தாக்காத அளவுக்கு அந்த மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க கூடு பொறுத்தளவு. ஓகேவா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அறை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 64 அறை இருக்குது. ஓகே நண்பா. ஸோ 64 அறையில் வந்து சும்மா நார்மல் புறா தான் இப்போதைக்கு வாங்கி விட்ருக்காங்க. அடுத்து ஃப்யூச்சரில் வந்து நான் பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணலான்னு இருக்கேன் தம்பி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஓகேவா?
ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. அறை வந்து பார்த்தீங்கன்னா 1க்கு 1 சைஸ், ஓகேவா? இந்த கூடு செய்கிறதுக்கான செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னது வந்து 15,000 ரூபாக்குள்ளே தான் தம்பி ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, ஓகேவா? ஸோ எனக்கு வந்த செலவு வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்குள்ளே தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இந்த இது பெட்டி கிட்டி எல்லாம் சேர்த்து, ஓகேவா, அந்த ஃப்ளைவுட் எல்லாம் வாங்குறதுக்கு 15,000 ரூபா, அந்த கல் மொத்தத்துக்கு மொத்த எஸ்டிமேட் வந்து பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்குள்ளே தான் வரும் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. ஸோ இந்த கூடு போட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதம் ஆகுது தம்பி அப்படிங்கிறதையும் அவங்க சொன்னாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு 15,000 ரூபா செலவழிக்க முடியணும் அப்படின்னா தாராளமாக இந்த கூடை வந்து நீங்கள் செய்யலாம், ஓகேவா? இல்லை ப்ரோ, என்னால் அவ்வளோலாம் செலவழிக்க முடியாது, ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில், அதாவது ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே ஒரு நல்ல கூடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த வீடியோ பாருங்கள். மேலே வந்து கார்டில் லிங்க் தரேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன், மறக்காமல் அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இன்றைக்கான என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன், ஓகேவா? ஸோ அவ்வளோதான், மற்றபடி நம்ம ஒன்றும் இன்ஃபர்மேஷன்லாம் ஒன்றும் இந்த வீடியோலாம் பார்த்துருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா மீன் வளர்ப்பு, ஸோ அதுக்கு என்னென்ன மீன் வளர்க்கலாம், ஓகேவா? ஸோ இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ தொடர்ந்து அடுத்த வீடியோட சாம்பிள் வீடியோ தான் இது, ஓகேவா? சாம்பிள் கிளிப் தான். ஸோ இந்த மாதிரி நம்ம மீன் வளர்ப்பு இந்த மாதிரியான வீடியோக்கள் நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணலாம். நம்ம சேனலோட சின்ன சின்ன அப்டேட் எல்லாம் நம்மளோட Instagram பேஜில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அங்கே ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகே நண்பா, thanks for வாட்சிங் நண்பா.